ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கிக்கலாங்க. ரிஷப ராசிக்காரங்க கடந்த காலங்களில் எவ்வளவோ இன்னல்கள் பட்டுட்டீங்க. குறிப்பாக பண விஷயத்தில் பல துரோகிகளை பார்த்துட்டீங்க. நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இப்போ கடந்து வந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை இனி மாறப்போகுதுங்க. கடந்த காலங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம். இந்த சமயத்தில் உங்களை யார் எதிர்த்தாலும், எவ்வளவு தடைகள் வந்தாலும், தாமதங்கள் வந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கொடியை நாட்ட போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை மட்டும் இல்லைங்க, தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. முடியவே முடியாதுன்னு கைவிட்ட விஷயங்கள் எல்லாம் முடிய போகுது. உங்களை ஒதுக்கி விட்டவங்க எல்லாம் ஓடி வந்து உங்கள் காலில் விழக்கூடிய காலகட்டம். ரிஷபராசி அப்படின்னாவே ரொம்ப அமைதியானவங்க, அரவணைப்பானவங்க, எல்லாரையும் விரும்பக்கூடியவங்க, எல்லாருடைய விருப்பங்களையும் நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருப்பீங்க. உங்களுடைய தேவைகளை முற்றிலும் விட்டுட்டு கூட மற்றவங்களுடைய தேவைகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க. குடும்பத்தில் சந்தோஷம்னா இவங்களுக்கு சந்தோஷம். இவங்க நல்லா இருக்காங்களோ நல்லா இல்லையோ, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை மறைச்சிக்கிட்டு குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக வாழக்கூடியவங்க. ரிஷபம் எவ்வளவு துரோகத்தை தாங்கி இருக்காங்கன்னு தெரியுமா? கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. ஏமா மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கஷ்டப்படலையா, ரிஷபம் மட்டும்தான் கஷ்டப்பட்டுச்சா இப்படின்னு யாராவது கேட்டால் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தாங்க. நமக்கெல்லாம் கோபம் வந்துச்சு அப்படின்னா உச்சபட்ச கோபத்துக்கு எல்லாமே அடங்கவே மாட்டோம். ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம், இல்லை ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அடியோ உதையோ ஏதாவது ஒன்று விழுந்துருங்க. ஆனால் ரிஷபம் பயங்கரமான கோபத்துக்கு சொந்தக்காரங்க. சிவ கோபம், ஆனால் அதை அடக்கி ஆளக்கூடிய குணாதிசயங்களோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சப்புன்னு ஒரு அடி வைக்கணும் போல இருக்கும், அப்படியே சிரிச்சுட்டு மழுப்பிக்கிட்டு அந்த இடத்த கடந்து போயிருப்பீங்க. எவ்வளவு வலி மனசில் இருக்குது தெரியுமா? விட்டால் இவங்க அழுதாங்க அப்படின்னா ஒரு ஆறே உருவாகிறோம். அந்த அளவுக்கு மனநிலை முழுக்க முழுக்க வருத்தங்களையும் வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் மேலே அதீத நம்பிக்கை கொண்டவங்க, தூய்மை உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க, தெளிந்த நீரோடை மாதிரி ரொம்ப தெளிவான எண்ணத்துக்கு உரித்தானவங்க. சுயநலம்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. பொதுநலமாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு கஷ்ட நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க.
யார் என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு கூட உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே தம் மேலே போட்டுக்கிட்டு செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்புக்கு சொந்தக்காரங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத கடமைக்கு சொந்தக்காரங்க. என்னால் என்ன செய்ய முடியுமோ என் குடும்பத்தோட பாதுகாப்புக்கு, என் குடும்பத்தோட வளர்ச்சிக்கு, என் குடும்பத்தோட சந்தோஷத்துக்கு அதை நான் செஞ்சுட்டு போகிறேன். கடவுளே எனக்கு துணையாக இதைத்தான் செய்வாங்க, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு எப்பவுமே கேட்க மாட்டாங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு எனக்கு வழியை கொடு கடவுளே அப்படின்னு மட்டும்தான் வேண்டுவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் தினம் தினம் திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. முடியாத காரியத்தை முடிச்சு காட்டுறது தாங்க ரிஷபத்தோட குணமே. உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி ரொம்ப உறுதியானவங்க. ஆனால் மற்றவங்களுக்கு நீங்கள் பொம்மை மாதிரி தெரிஞ்சிட்ருக்கீங்க. உங்களுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் அவங்க பார்த்ததில்லை. எல்லாரும் சொல்லுவாங்கள்ல, எனக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு சொல்லிட்டு அது யாருக்கு இருக்கோ இல்லையோ ரிஷபத்திற்கு இருக்குங்க. அவங்களுடைய அந்த பவ்யமான குணத்தை மட்டும் பார்த்து பல பேர் வந்து இவங்களை உதாசீனப்படுத்திட்டு இருக்கீங்க. அவங்களோட இன்னொரு முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேல்யூ புரியுங்க. அந்த சமயத்தில் கல்லா நீங்கள் சரணாகதி அடைவீங்க, இல்லை ஓடி ஒளிவீங்களான்னு தெரியாது. இப்படி ரிஷபத்துடைய குணாதிசயம் வந்து அடுக்கிட்டே போகலாங்க. சொல்லப்போனால் தேவர்கள் கூட்டத்துக்கு நிகரானவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. ரொம்ப வந்துட்டு ஒழுக்க சீலர்கள் அப்படின்னா ரிஷபத்தை சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே லாபகரமான நாட்களாக இருக்க போகுது. அது என்ன, எப்படி இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும், என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெளிவாக பார்க்கலாங்க. வரக்கூடிய காலங்களில் எல்லாமே கஷ்ட நஷ்டம் இல்லாமல் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு வாழ போகிறீங்க. கால புருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ராசியாக வளம் பெறக்கூடியது ரிஷபராசிங்க. உங்களுடைய கிரக நிலையை பொறுத்து தான் பலன்கள் அமையும். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. பண வருகை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும். குரு பெயர்ச்சியால் கடந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் பெருசாக எந்த ஒரு பலனையுமே அடைஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பெரிய பண வரவை கொடுக்குறாருங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் எச்சரிக்கை பண்ணுறாரு. கடன் கொடுக்கறதையோ வாங்குறதையோ தவிர்க்கணும்னு சொல்கிறாரு. ஏன்னா நிறைய இடங்கள்ல போல காலகட்டம் முழுக்கவே கடனுக்காக வருமானத்துக்காக போயிட்டு இருந்தது. இங்கே கடன் வாங்கி கடன் அடைக்கிறது, அங்கே கடன் வாங்கி இங்கே கடன் அடைக்கிறது, இப்படி ஒரு நெருக்கடியான நிலையிலேயே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போது அந்த பெரிய அளவிலான நிதி பிரச்சனை சரியாகுதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துது. பல விதங்களில் பண வரவை ஏற்படுத்துது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. குறிப்பாக பணம் தொடர்பான ஆசைகள், வருமானம் உயர்வினால சேமிப்பு உயரும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வாக நிற்குதுங்க.
உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை அமையும். பணியிடங்களில் சக ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய ஒத்துழைப்பு வந்து சூப்பராக இருக்க போகுதுங்க. மேலதிகாரிகள் கிட்ட உயர்வு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டத்தால் பணியிடத்தில் பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கும். பணியிடங்களில் உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த தொழில் செய்கிறவங்க சொந்தமாக தொழில் செய்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய தொழிலில் சாதனை படைக்கிறதோடு உங்களுடைய புகழ் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அதிர்ஷ்டகரமான காலம்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பெரிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ராகுவும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல அதீத சிந்தனையை ஏற்படுத்துகிறாருங்க. தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்துதுங்க. கணக்கு விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கடகடன்னு சொல்லணும்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால குடும்பத்தில் அமைதி நிலவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும், கல்யாண முயற்சிகள் கைகூடும், வண்டி வாகனம் வாங்குவீங்க. பாதியிலேயே நின்று வந்த வேலையாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறது, இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. பிரபலங்களினுடைய பட்டியலில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. பணவரவு அப்படிங்கிறது பல வகைகளில் வந்து சேருங்க. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சின்னு எல்லா பெயர்ச்சியுமே நடந்த நிலையில் இன்னைக்கு நாள் வரைக்கும் எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமல் இருந்திருக்குங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லா பலன்களும் உங்களுக்கு அமைய போகுது. ஃபஸ்ட்டு வந்து குருவுடைய பலன்களை பார்க்கலாம். குருவினால் உடல் நலம் அப்படிங்கிறது சீராகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினனுடைய வருகை அதிகரிக்கும். இதன் காரணமாக குடும்பத்தில் வந்து குதூகலம் உண்டாகும். அடுத்தது ராகுவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பழைய சிக்கல்களை கூட புதிய கோணத்தில் அணுகி வெற்றி அடைவீங்க. கடனாக கொடுத்த பணம் கூட இப்போ திரும்ப கைக்கு வருங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் பாச போராட்டத்தினால சந்தோஷம் உண்டாகும். வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அடுத்தது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறாரு. ஆனால் அது உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பையுமே ஏற்படுத்தாதுங்க. அதை நீங்கள் சரி செஞ்சிடலாம். துர்க்கையுடைய வழிபாடு இந்த ராகு கேதுவோட பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியுங்க. அடுத்ததாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. முக்கியமாக பணபலத்தை அதிகப்படுத்துகிறாரு. பொது விழாக்கள், கல்யாணம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்னு நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாருங்க. வெளிவட்டாரத்தில் புகழ் கௌரவம் வளரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் வந்து திடீர் திருப்பம் ஏற்படுங்க. நட்பு வட்டாரம் விரிவடையும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமோகமான காலகட்டங்க. புதுசாக முதலீடு செஞ்சு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்கெல்லாம் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா 2-3 தொழில் தொடங்குவீங்க. ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா புதுசாக கிளை தொடங்குவீங்க. பற்று வரவு உயரும். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க உங்களுடைய கை ஓங்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். புதுசாக வேலை அமையும். உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த திருப்பங்களையும் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தையும் அமைச்சு கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பொதுப்படியாக சொல்லணும்னா கோயமுத்தூர் மாவட்டம் ஓதிமலை அப்படிங்கிற ஊரில் அருள்பாலிக்கும் குமார சுப்பிரமணியரை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க கூட எழுந்து நடமாட ஆரம்பிச்சிருவீங்க. மாத்திரை மருந்து விட்டுட்டு அவருடைய வழிபாடு உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் நிலச்சி நிற்க வைக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும் இல்லைங்க, வெற்றியை அடுத்தடுத்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். தொடர்ந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த சுப்பிரமணிய குமாரர். சுப்பிரமணியரை வழிபாடு செய்கிறதுனால குழந்தை பாக்கியமும் கிடைக்குங்க. குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா குழந்தை பிறப்பில் நிறைய தடைகளை சந்திக்கிறவங்க இந்த ரிஷபராசியாக தான் இருப்பாங்க. நிறைய குழந்தைகள் நிறைய பிறப்பில் வந்து தடுமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. நிறைய வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப ஏங்கினவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. ரிஷபராசி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உங்களுடைய குடும்ப விருத்திக்கு இந்த குமார சுப்பிரமணியரோட வழிபாடு ஒரு தீர்வாக இருக்குங்க. இப்போ வரைக்கும் குழந்தை இல்லாதவங்க போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்தில் அந்த சுப்பிரமணியரே உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருப்பாருங்க. நம்பிக்கையோட வழிபாடு மட்டும் வச்சு பாருங்க. கண்டிப்பாக ரிஷபராசியுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்குங்க.